நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் யூஸ் பண்ணுற கேஸ் ஸ்டவ் சர்வீஸ் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கேஸ் கனெக்ஷன் சிலிண்டரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி சர்வீஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். Techmadurai மூர்த்தி. இந்த கேஸ் ஸ்டவ்வில் இந்த காக் வால்வு தான் கேஸு வெளியே போகிறது வர்றதையும் கண்ட்ரோல் பண்ணுற வால்வு. இந்த வால்வில் என்னென்ன ஸ்பேர் இருக்கும் அப்படின்னா, ஒரு ரன்னர் ஒன்றும், அதில் ரன்னரில் வந்து ஒரு சிம் ஹோல், ஒரு மெயின் ஹோல் ஒன்று இருக்கும். இதில் ரெண்டு வழியாக தான் கேஸ் வரும். அப்புறம் வந்து இதில் வந்து லாக் ஸ்க்ரூ ஒன்று இருக்கும், டென்ஷன் ஸ்ப்ரிங்கு ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து அட்ஜஸ்டபிளுக்கு உண்டான ஸ்பெண்டில், அதுக்கு உண்டான நாபு. உங்களுக்கு ரன்னர் வந்து இந்த ஹோல்ஸில் தான் இருக்கும். நான் உங்களுக்கு எடுத்துருக்கனால அதில் தெரியல. இந்த ரன்னரை வந்து நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு வெளியே எடுத்துக்கலாம். இந்த ரன்னர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே வந்து பிசிறு அடிச்சிருக்கும். இதை வந்து நம்ம ஃபைல் வச்சு லேசாக ராவிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும் நம்மளுக்கு ஆப்ரேட் பண்ணுறதுக்கு. இந்த ரன்னர் வந்து காக்கில் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். இதுதான் காக்கில் பேக் பொசிஷனு. காக்கில் வந்து இந்த பெரிய ஹோல் வந்து இப்படி கீழ் பக்கமாக இப்படி சென்டராக இருக்கும். நம்ம டேர்ன் பண்ணும்போது அந்த ஹோல்ஸ்க்கு நேராக இதில் கேஸ் உள்ளே போய் அப்புறம் டேர்ன் பண்ணும்போது சிம் ஹோல் வழியாக கேஸ் வரும். இது வழியாக உள்ளே போகிற கேஸ் இந்த சென்ட்ரு மெயின் ஹோல்ஸ் வழியாக ஜெட்டுக்கு போகும். ஜெட் நாசில் எங்கே இருக்குன்னா, இதுக்கு நேராக அந்த காக்கில் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கும், அந்த மிக்சிங் டியூபுக்கு உள்ளே இருக்கும். இதில் ஜெட் இருக்கும். சின்னதுக்கு ஒரு ஜெட்டும் பெரியதுக்கு ஒரு ஜெட் இருக்கும். நம்ம அந்த காக்கை எப்படி க்ளீன் பண்ணுறதை பார்ப்போம். இதை வந்து நான் க்ளீன் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் வந்து நம்ம கிளச் கேபிள் யூஸ் பண்ணுவேன். அதுவே போதுமானதாக இருக்கும். அந்த சிம் ஹோலில் லேசாக உங்களுக்கு இருக்கிற க்ரீஸு மற்ற டஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாம் லேசாக க்ளீன் பண்ணிட்டோம்னா ஓரளவு சிம் ஹோல்ஸ் ஆஃப் ஆகிறது இந்த பிரச்சனைலாம் இருக்காது. திரும்ப மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த ரன்னரில் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி அதில் வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணணும். அந்த க்ரீஸ் வந்து இதுக்குன்னே தனியாக ஒரு பெட்ரோலியம் க்ரீஸ் இருக்குது. அதை அப்ளை பண்ணோம்னா 1 இயர் வரைக்கும் லீக்கேஜ் இல்லாமல் இருக்கும். லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு மெயினான ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த க்ரீஸ் மட்டும்தான். உங்களுக்கு ஸ்மூத்னஸும் கிடைக்கும், அதே மாதிரி கேஸையும் அரெஸ்ட் பண்ணும் லீக்கேஜ் இல்லாமல். கரெக்டாக எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கரெக்டாக சென்டராக வச்சு லாக் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம டென்ஷன் ஸ்ப்ரிங்கை லேசாக இழுத்துட்டு போடணும். அந்த டென்ஷன் ஸ்ப்ரிங்குக்கு அப்புறம் ஸ்பெண்டில் கரெக்டான ஹோல்ஸ், அதாவது நாப் உங்களுக்கு டேரெக்டாக வைக்க முடியல அப்படின்னா நாபை மாட்டி வச்சிங்கன்னா கீழ் பொசிஷனில் கரெக்டாக வச்சு மாட்டணும். மாட்டிட்டு உங்களுக்கு அந்த பொசிஷன் கரெக்டாக தெரியும். அந்த நாப் மாட்டிட்டிங்கன்னா, நாப் மாட்டலைன்னா தலைகீழாக வச்சு மாட்டுவீங்க, அப்புறம் நாப்பும் தலைகீழாயிரும்.
நம்ம லாக் ஸ்க்ரூவை கரெக்டாக வச்சு மாட்டணும். அது கொஞ்சம் உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம பொசிஷன் லேசாக கிராஸாக வச்சு மாட்டினா 100% மாட்டிடலாம். இந்த ஸ்க்ரூ மாட்டுறது தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். கழட்டுறது கூட ஈஸி, மாட்டுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். கரெக்டான ஹோல்ஸில் வச்சு கரெக்டாக வச்சு நம்ம ஃபஸ்ட்டு த்ரெட் ஏற்றிட்டோம் அப்படின்னா அடுத்த டெஸ்டர் வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணிக்கலாம். இதை பண்ணிவிட்டு நம்ம உங்களுக்கு ப்ராப்பராக லீக்கேஜ் இல்லாமல் உங்களுக்கு பக்காவாக ஹை ஃப்ளேம் சிம்மு ரொம்ப ரெண்டுமே நல்ல ஃப்ளேம் இருக்கும். இதில் நாங்கள் 18 வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே எங்களையே சில நேரம் அந்த ஸ்க்ரூ மாட்ட விடாது, அவ்வளோ டார்ச்சர் பண்ணிடும். அதனால் கொஞ்சம் இது மாட்டுறது மட்டும்தான் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து அந்த சென்ட்ரு ஹோல்ஸை கரெக்டாக வச்சு மாட்டிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி தான். கொஞ்சம் கரெக்டான பொசிஷனில் வச்சு கரெக்டாக ஃபஸ்ட்டு த்ரெட் ஏற்றிட்டிங்கன்னா அடுத்த டெஸ்டர் வச்சு மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் லீக்கேஜ் பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. உங்களுக்கு கேஸ் லீக்கேஜே இருக்காது. அந்த க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு டென்ஷனோட வச்சு மாட்டும்போது இதை பண்ணுங்கள், உங்களுக்கு ஸ்டவ் சர்வீஸ் பக்காவாக முடிஞ்சிடும். Thank you for வாட்சிங். உங்களுக்கு டெக்னிக்கல் சம்மந்தமாக எதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.